இனிய வணக்கம் தோழர்களே. எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அவர்கள் பேசுறத பார்த்துட்டு வருத்தப்படுறதா, கோவப்படுறதா, பரிதாபப்படுறதா அப்படின்னே வந்து என்ன செய்யறதுன்னே வந்து தெரிய மாட்டேங்குது. ஒரு 4 வருஷம் 4.5 வருஷம் வந்து முதலமைச்சராக இருந்தவர், இப்போ ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர், ஒரு 32 வருஷம், ஏறக்குறைய 32 வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சியுடைய ஒரு பொதுச் செயலாளர். அவர் பொது வெளியில் பேசும்போது என்ன பேசுகிறோம் அப்படின்னு சிந்திச்சு பேச வேணாமா? கூட்டத்தில், பொது கூட்டத்தில் பேசிகிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்புலன்ஸ் வருது. ஆம்புலன்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கு வழி விட்டால் அது போயிட போகுது. ஆம்புலன்ஸ் எதுக்கு வரும்? ஆம்புலன்ஸ் வந்து ஒரு அவசர அழைப்புக்கு தான் ஆம்புலன்ஸ் வரும். அதே அவசர சேவை பிரிவு தான் அது. அதற்கு வந்து கடுமையாக வந்து பேசுகிறார். நான் போகிற கூட்டம் போடுற இடம்லாம் வந்து ஆம்புலன்ஸ் வந்து வருது, திட்டமிட்டு வருது அப்படின்னு. இவர் கூட்டம் போடுற இடம்லாம் வந்து ஆம்புலன்ஸ் வரல, இவருக்கு ஆம்புலன்ஸ் வர்ற ரோட்லலாம் இவர் கூட்டம் போட்டுட்டு இருக்காரு. ஒரு பிரதான சாலைன்னா வந்து கிராமங்கள் நிறையா இருக்குது. பிரதான ஏதாவது விபத்து நடக்கும், ஏதாவது உடம்பு சரியில்லாம போவோம், ஆம்புலன்ஸ் அந்த நேரத்தில் போவதானே செய்யும். அந்த அடிப்படை கூட வந்து தெரியாமல், அதுக்கு மேலே நான் உனக்கு அறிவு இருக்கான்னு நான் வந்து கேட்க மாட்டேன். ஏன்னா அந்த அடிப்படை கூட தெரியாமல் ஒரு முதலமைச்சர் இருக்கான்னா நம்ம என்ன நினைக்கிறது? இது மாதிரி ஒரு ஆள் 4 வருஷம் நமக்கு முதலமைச்சராக இருந்தானா அதை விட வெக்க கேடு, மானக்கேடு வேற எதுவுமே இல்லை. ஒரு எதிர்கட்சி இதெல்லாம் வந்து எனக்கு இதுக்கு மேலே இவரை வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. அவ்வளவு வந்து அவருடைய பேச்சு நடவடிக்கை மோசமாக இருக்கு. இன்னும் 8 மாசம் இருக்கு தேர்தல் வர்றதுக்கு. அதுக்குள்ளேயே இந்த அளவுக்கு ஒரு ஆத்திரப்படுறாரு, ஆதங்கப்படுறாரு. இவர் வந்து ஒரு பேசிட்டு இருக்கும்போது ஒரு இடையூறு, எந்த வித இடையூறு ஏற்படக்கூடாதுங்கிறாரு. என்ன வந்து இது இவரை பத்தி என்ன நினைக்கிறதுன்னு தெரியல. நீங்களே உங்க முடிக்க விட்டுறேன். இதே வந்து இன்னைக்கு வந்து சமூக வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா 2021 தேர்தலில் வந்து அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தற்போதைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வருது, எல்லாரையும் தொண்டர்கள் சொல்லி வழி விடுங்கப்பா, ஆம்புலன்ஸ் வருது வழி விடுங்க அப்படின்னு ஒதுக்கி விடுறாரு. இப்ப இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு, அப்ப ஆம்புலன்ஸ் வருது. அவர் எப்ப ஆம்புலன்ஸ் வருது எல்லாம் வழி விடுங்க, வழி விடுங்க, கழக தோழர்களை வழி விடுங்க அப்படி சொல்லிட்டு போன உடனே நன்றி, வழி விட்டமைக்கு நன்றின்னு நன்றி சொல்றாங்க பொதுமக்களுக்கு, கட்சிக்காரங்களுக்கு. இது வந்து நாகரிகமா இல்ல எடப்பாடி பழனிசாமி சொல்றது நாகரிகம்? இன்னும் ஒரு பெரிய உச்சத்துக்கு போறாரு பாருங்க. அவன் பேர் என்னன்னு பாரு, அவன் அந்த வண்டி நம்பரை குறி, அவன் இன்னுமா வந்து வந்தான்னா அவனே வந்து ஆம்புலன்ஸ்ல போற அளவுக்கு பண்ணுங்க. ஒரு கட்சி தலைவன் வந்து இப்படியா பேசுறது? ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர், மிகப்பெரிய கட்சி, மிகப்பெரிய ஆளுமையா இருந்த எம்ஜிஆர் அந்த பொதுச் செயலாளர் இருந்த கட்சி, எம்ஜிஆர் உருவாக்கின கட்சி, ஜெயலலிதா ஆணவத்தின் உச்சியில இருந்த எதுக்கு துணிச்சல்னா ஜெயலலிதான்னு பேர் பெற்ற ஜெயலலிதா நடத்தின கட்சி, இது மாதிரி ஒரு கட்சிக்கு இது மாதிரி ஒரு தலையெழுத்தா, அவமானமா அப்படின்னு நினைக்கும் போதே மனசு சங்கடப்படுது, வேதனையா இருக்கு. இதை தவிர வேற என்ன பண்றது? நம்முடைய தமிழ்நாட்டு நிலைமையை நினைச்சு மக்கள்லாம் கொஞ்சம் சிந்திங்க, சிந்திச்சு பார்த்து இது பண்ணுங்க. அதான் இது வந்து எவ்வளவு ஒரு அபத்தமான பேச்சு பாருங்க. எனக்கு அதை எப்படி சொல்றேன்னு இதுக்கு மேல சொல்ல தெரியல. நன்றி, வணக்கம்.